கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம ஒருத்தர்கிட்ட போயிட்டு உங்களுக்கு நிறைய பணம் வேணுமா, இல்லை வந்து எல்லாரும் உங்களை நல்லவன்னு சொல்லணுமான்னு கேட்டால், இப்போ இருக்கிற ஜெனரேஷன்ஸ் ஆஃப் பீப்புள் இல்லையா, அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, எங்களுக்கு ரெண்டுமே வேணும், எங்களுக்கு நல்ல பேர் வேணும், பணமும் வேணும், இல்லை ரெண்டில் ஏதோ ஒன்று தான் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பணத்துக்கு பின்னாடி போயிடுவாங்க இல்லையா. நல்ல பேர்லாம் யாருங்க வேணும், பணம் இருந்தால் எல்லாமே கிடைச்சிரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே நம்ம பழைய ஜென்ரேஷன்ஸ் இல்லையா, ஒரு நம்மளை அப்பா அம்மா இல்லை ஒரு அறுபது வயசு எழுபது வயசுல இருக்கிறவங்ககிட்ட போய் நம்ம கேட்டோம்னா, உங்களுக்கு பணம் வேணுமா, நல்ல நேம் வேணுமா, நல்ல பேர் வேணுமான்னு கேட்டால், இல்லை இல்லைப்பா எனக்கு நல்ல பேர் தான் வேணும். ஏன்னா அந்த ஜெனரேஷன்ஸ் ஆஃப் மக்கள் வந்து பணத்தை விட அவங்களுடைய பேர், தங்களுடைய நன்மதிப்பு, என்னுடைய பேர் எப்பவுமே கலங்கப்பட்டு விடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து வேதத்தில் அப்படியே சார்ந்திருந்தாங்க. வேதத்தை தியானித்து கடவுளுடைய கட்டளைகளும் கற்பனையும் கை கொண்டு தேவனுக்கு பிரியமாய் வாழணும்னு நினைச்சாங்க. ஆனால் இப்போ இருக்க ஜெனரேஷன்ஸ் நம்ம எப்படி இருக்கோம்னா, நமக்கு ரொம்ப முக்கியமானது வந்து நம்மளோட இமேஜை விட நமக்கு என்னன்னா பணம் முக்கியமாக போயிடுச்சு. ஏன்னா பணம் தான் எல்லாமே. பணம் பணம் சொல்லிட்டு நம்ம டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நம்ம இருதயத்தில் என்ன நினச்சி கொண்டிருக்கிறோம், பணத்தை குறித்தே நினைத்து கொண்டிருக்கிறோம். நம்மளை யார் என்ன நினைச்சா என்ன, நமக்கு பணம் இருந்தால் போதும்னு சொல்லி நம்ம பணத்துக்கு பின்னாடி போயிட்டே இருக்கோம். ஆனால் வசனம் என்ன சொல்லுதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஒன்று நீங்கள் வாசிச்சிங்கன்னா, திரளான ஐஸ்வர்யத்தை பார்க்கிலும் நற்கீர்த்தியே தெரிந்து கொள்ளப்படத்தக்கது, பொன் வெள்ளியை பார்க்கிலும் தயையே நலம். நற்கீர்த்தினா என்னன்னா, நீங்கள் இங்கிலீஷில் வாசிச்சிங்கன்னா குட் நேம்னு போட்டிருக்கும். பணத்தை விட நம்ம எது நல்லதுன்னு சொல்லி கடவுள் சொல்றாரு நீங்கள் பார்த்தீங்கன்னா நற்கீர்த்தியே. அதாவது என்னன்னா நல்ல பேர். ஸோ நம்ம நல்ல பேர் வச்சிருக்கோமா? ஸோ அந்த நல்ல பேர் வாங்குறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும், பிரயாசப்படணும். இந்த உலகத்தில் நம்ம வாழும்போது நம்ம மனுஷங்களுக்கு முன்னாடி நல்ல பேர் வாங்குறோமோ இல்லையோ, கடவுளுக்கு முன்னாடி நல்ல பேர் வாங்கணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த நல்ல பேர் நம்ம எப்படி வாங்க முடியும்னா, நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய ஆக்ஷன்ஸு, நம்மளுடைய பேச்சுக்கள், இது எல்லாமே தான் நம்ம ஆட்டிடியூட் இல்லையா. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது தான் என்ன பண்ணுவாங்க மனுஷர்கள் வந்து நல்லவர்களா இல்லையான்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆனால் கடவுள் எப்படி பார்ப்பார்னா நம்ம இருதயத்தை பார்ப்பார். அந்த இருதயம் எப்படிப்பட்டது? மனுஷன் என்ன பண்ணுவான், முகத்தை தான் பார்ப்பான். ஆனால் கடவுள் இருதயத்தை பார்க்கலாம். என் பையன் அவன் இருதயத்துல எதை வைத்து கொண்டு அவன் காரியத்தை செய்கிறான். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தன் மனைவி மேல அன்பா இருக்கானா, அந்த அன்பு எதனால வந்து, தன் மனைவி ஏதாவது தனக்கு கிடைக்கும், மனைவி வேலைக்கு போறா, சம்பாதிக்கிறா, அவ எனக்கு காசு கொடுக்குறா, அதனால நான் அன்பா இருக்கிறேன்னா, மனைவி வேலைக்கு போறனாலும் பரவாயில்ல, சம்பாதிக்கனாலும் பரவாயில்ல, எனக்கு சமைச்சு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நான் அன்பா இருப்பேன், ஏன்னா நான் இயேசுவின் பிள்ளை அப்படின்னு சொல்லி அன்பா இருக்கிறானா, அதை தான் கடவுள் பார்க்கிறார். ஸோ நம்ம இருதயம் தான் எல்லாமேங்க. அந்த இருதயம் வந்து பார்த்தீங்கன்னா லூக்கா ஆறு நாற்பத்தஞ்சு வாசிங்கன்னா, நல்ல மனுஷன் தன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லதை எடுத்து காட்டுகிறான், பொல்லாத மனுஷன் தன் இருதயமாகிய பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். இருதயத்தின் நிறைவினால் அவனவன் வாய் பேசும். ஸோ நம்ம இருதயத்துல என்ன நிறைஞ்சிருக்கோ அதுதான் வாய் பேசும். ஸோ நம்ம இருதயம் வந்து கெட்டதை உள்ள வச்சிருந்தோம்னா நம்ம கெட்டதான் பேசுவோம். எப்படி வந்து ஒரு மரம் வந்து எப்போ கெட்ட கனி கொடுக்கும்னா அதனுடைய வேர் கெட்டதா இருக்கும். அப்பதான் என்ன ஆகும்னா அந்த அந்த மரம் வந்து கெட்ட கனி கொடுக்கும்.
அதே அந்த மரம் வந்து நல்ல மரமா இருந்தது, நல்ல வேரா இருந்ததுன்னா அந்த மரம் வந்து நல்ல கனிகளை கொடுக்கும். அதே போலதான் நம்ம இருதயம் நல்லதா இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து நல்ல கனிகளை கொடுப்போம். அதுதான் வந்து அன்பு, சமாதானம், ஆவியின் கனி இருக்கு இல்லையா, ஒன்பது கனி, அதுதான் வந்து நம்ம கொடுப்போம். அது நம்ம கிட்ட வரலன்னா நம்ம நல்ல மனுஷனே கிடையாது. அதுதான் கடவுள் சொல்லிக்கிறார், நல்ல மனுஷன் தன் இருதயமாக நல்ல பொக்கிஷத்துல இருந்து நல்லதை எடுத்து கொடுக்கிறான். ஸோ நம்ம இருதயம் எப்படி இருக்கு, நல்லதா இருக்கா, தேவனுக்கு முன்பாக எப்படி இருக்குன்னு நம்ம யோசிச்சு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளை என் இருதயத்தை மாத்தி கொடுங்க, என்னுடைய பாவங்கள்லாம் நீக்கி போடுங்க. ஏன்னா நீங்க வந்து யோவான் ஸ்நானன் சொல்லும் போது நீங்க பாத்தீங்கன்னா மத்தேயு மூணு பத்துல நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். இப்பொழுதே கோடாரியானது மரங்களின் வேர் அருகே வைத்திருக்கிறது, ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியில் போடப்படும். இயேசு கிறிஸ்துவோட வருகை மிக சமீபமா இருக்குது. இப்பவும் நம்ம இருதயம் மாறாம நல்ல கனி இல்லாம இருந்தோம்னா வசனம் என்ன சொல்லுதுன்னா, நம்மளை வெட்டி அக்னியில போட்டுருவாங்களாம் இல்லையா? மரங்கிறது வந்து நம்ம தான். நம்ம நல்ல கனி கொடுக்கல, நம்ம நல்ல மனுஷங்கன்னு சொல்லி கடவுளுக்கு முன்னாடி நம்ம பேர் எடுக்கலன்னா கடவுள் நம்மளை வெட்டி என்ன பண்ணிடுவாராம், அக்னிங்கிறது வந்து நரகம், நரகத்துல போட்டுருவாராம். இனி காலம் செல்லாதுங்க. நம்ம தேவனுக்காக வைராக்கியமா இருக்க வேண்டிய நேரம் இது இல்லை. நம்ம நிறைய நேரத்துல வந்து நம்ம கடவுளுக்கு பிரியமா இல்லாம நிறைய நேரத்துல மனுஷங்களுக்கு நம்ம பிரியமா இருந்து நம்ம இருதயத்தை கெடுத்து கொண்டே இருக்கிறோம். ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம வேதத்தை தியானிக்கணுங்க. வேதத்துல என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்து ஒவ்வொரு நாளும் நம்மளை வந்து இயேசு கிறிஸ்துவை போல மாற்றிக்கொண்டு இருந்தோம்னா தான் நம்ம நல்ல கனி கொடுப்போம். தானியேல் நீங்க பார்த்தீங்கன்னா யூத முறைப்படி தன்னை எதை வைத்துமே தீட்டுப்படுத்திக்க மாட்டேன்னு சொல்றாரு இல்லையா? அதாவது அவங்கள வந்து பாபிலோன் அடிமையில கூட்டிட்டு போறாங்க, அங்க இருக்கிற சாப்பாடு சாப்பிட மாட்டேன்னு சொல்றாரு. என்னதான் ஆனாலும் சரி, ஒரு நாளைக்கு மூணு நேரம் நான் கடவுளை ப்ரே பண்ணுவேன், என் உயிரே போனாலும் சரி நான் மாத்திக்க மாட்டேன். அதுதான் ஒரு சாட்சியின் வாழ்க்கை, அதுதான் தேவனுக்கு பிரியமா இருக்கு. அதான் கடவுள் தானியேலை பார்த்து பிரியமான புருஷனாகிய தானியேலே. பாருங்களேன், கடவுளுக்கு பிடிச்ச ஒரு மனிதன் தானியேல் இல்ல. கடவுள் தானியேலோட இருதயத்தை பார்க்கிறார். அவர் நினைச்சிருந்தா என்ன பண்ணலாம், அங்க இருக்கிற ஃபுட்டு சாப்பிட்ருக்கலாம், தன்னை கலங்கப்படுத்தி இருக்கலாம், நிறைய பாவங்கள் செஞ்சிருக்கலாம். ஆனாலும் கடவுளுக்காக வைராக்கியமா இருந்து கடவுளுக்கு முன்னாடி ஒரு நல்ல மனுஷனாய் வாழ்ந்தார். அதனாலதான் அவரை பார்த்து பிரியமான புருஷனாகிய தானியேலேன்னு சொல்றார். ஸோ நம்மளை பார்த்து கடவுள் சொல்வாரா, பிரியமான புருஷனாகிய அவங்க பேர் போட்டுக்குங்க, பிரியமான ஸ்திரீயாகிய உங்க பேர் போட்டுக்குங்க. அப்படி கடவுள் சொல்லிட்டாருன்னா நம்ம நல்ல மனுஷனுங்க. அப்ப நம்ம ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவோம், இந்த உலகத்தின் ஆசபாசங்களை விட்டுட்டு நல்ல மனுஷனுங்கிற பேர் எடுக்கிறதுக்காக, நல்ல மனுஷின் பேர் எடுக்கிறதுக்காக நம்ம ஓடுவோம். ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, நம்ம எல்லா காவலோடும் நம்ம இருதயத்தை காத்து கொள்ளும். ஏன்னா அதுல இருந்து தான் ஜீவ நதி புறப்படும். ஸோ நம்ம இருதயத்தை காத்து கொண்டோம்னா நம்மகிட்ட இருந்து ஜீவ நதி புறப்பட்டு எல்லா இடத்திற்கும் போகும்போது நம்மளுடைய நல்ல வாசனை வந்து இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கும். நம்மளை பார்க்கிறவர்கள் இயேசு கிறிஸ்து அண்டையில வருவாங்க. இல்லை, நம்ம வாழ்ந்து காட்டுவோம். நல்ல மனுஷனா இயேசு கிறிஸ்துவுக்காக நம்ம வாழ்ந்து காட்டும் போது நம்மளால ஒரு கூட்ட ஜனங்களை கர்த்தருக்காக ஆதாயப்படுத்துவோம் இல்லையா? நிறைய ஆத்மா தேவனை விட்டு வழி விலகி போயிட்டு இருக்கு. காரணம் நம்ம தான், நம்மளுடைய ஆக்ஷன்ஸ், நம்மளுடைய இருதயம் கரைப்பட்டு இருக்கிறனால தான் என்ன ஆகுதுன்னா நம்ம கிட்ட இருந்து கெட்ட கனி வெளியே வந்துட்டு இருக்கு, கெட்ட கேரக்டர்ஸ் வெளியே வருது. இதை பார்க்கிறவர்கள் வந்து இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள்னு சொல்றாங்க, ஆனா இவங்ககிட்ட எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூலியமா கடவுளை விட்டு வழி விலகி போயிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு நம்ம இருதயத்தை வந்து நம்ம காத்துக்கொள்வோம். இருதயம் எதனால கரைப்படுதுன்னு நம்ம கடவுள்கிட்ட கேட்டு அதை விட்டு வெளியே வரும்போது நம்ம நல்ல பிள்ளைகளாய் மாறி தேவனுக்காக ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் தாமே வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.